1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவில் உள்ள ஒரு சிறிய கிராமமான மெட்ஜுகோர்ஜேவில் உலகையே உலுக்கிய அந்த அதிசயம் தொடங்கியது. 6 சிறுவர்கள் மலைப்பகுதியில் ஒரு பிரகாசமான ஒளியைக் கண்டனர். அது வெறும் ஒளி அல்ல, அது அமைதியின் அரசி என்று அழைக்கப்படும் அன்னை மரியாவின் வருகை. அந்த ஒரு நிகழ்வு இன்று மெட்ஜுகோர்ஜேவை உலகின் மிக முக்கியமான ஆன்மீக மையங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை இதை இன்னும் அதிகாரப்பூர்வமாக முழுமையாக அங்கீகரிக்கவில்லை என்றாலும், ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு குவிகிறார்கள். இங்கு நிலவும் அமைதியும் விவரிக்க முடியாத ஆன்மீக அதிர்வுகளும் நாத்திகர்களை கூட விசுவாசிகளாக மாற்றுகின்றன. அன்னை மரியா இந்த உலகம் முழுமைக்கும் 5 முக்கியமான செய்திகளை தருவதாக நம்பப்படுகிறது. பிரார்த்தனை, மனதார ஜெபிப்பது, நோன்பு புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில், தினசரி பைபிள் வாசிப்பு, ஒப்புரவு, பாவசங்கீர்த்தனம், நற்கருணை திருவிருந்து. கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை உலகுக்குச் சொல்லுங்கள் என்பதே அன்னையின் முதன்மை செய்தி. போர்கள் மற்றும் பிரிவினைகளுக்கு மத்தியில் மெட்ஜுகோர்ஜே அன்னை அமைதி மற்றும் மனமாற்றத்திற்கான பாதையை காட்டுகிறார். மெட்ஜுகோர்ஜே என்பது வெறும் இடம் மட்டுமல்ல, அது காயப்பட்ட ஆன்மாக்களுக்கான ஒரு புகலிடம். நீங்கள் தேடுவது அற்புதத்தையா அல்லது மன அமைதியையா? காரணம் எதுவாக இருந்தாலும் மெட்ஜுகோர்ஜேவின் காற்று இன்றும் அந்த அன்னையின் அன்பை சுமந்து கொண்டே இருக்கிறது.